ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. இந்த வாரத்துக்கான ஓட்டிங் அனாலிசிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இந்த வாரம் நம்ம யாருமே எதிர்பார்க்காத நபர் தான் வந்து வீட்டை விட்டு வெளியே போறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கமல் சார் சொல்ற மாதிரி தான், எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதுல ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கானா வினோத் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காப்புல. 1,80,000 ஓட்டு வாங்கியிருக்காரு மக்களே, அன்அபிஷியலா மட்டும். அது மட்டும் இல்ல, அபிஷியலா அவரு தான் வந்து ஓட்டுகள் வந்து அதிகமா குவிஞ்சிட்டு இருக்கணும்னு கேள்விப்பட முடியுது. இந்த வாரம் ஃபுல்லா இல்ல, இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒருத்தவங்க ப்ரோமோ கண்டென்ட்டா கொடுத்துட்டு இருக்காங்களே விஜய் பார்வதி, அவங்க தான் வந்து லாஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்றத ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. நீங்க அன்அபிஷியலா பார்த்தாலும் அவங்க நாலாவது பிளேஸ்ல தான் இருக்காங்க. ஓட்டு யாரும் போடல. ஏன்னா அந்த அளவுக்கு நெகட்டிவ் கண்டென்ட்டா கொடுத்து வச்சிருக்காங்க. அதனாலதான் மக்கள் வந்து காண்டாயி யாருமே அந்த பக்கம் ஓட்டு போடுற பக்கமே போல. பிஆர் டீம் மட்டும் வந்து ஹெவியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க விஜய் பார்வதி அவர்களுக்கு. அதை இங்க பார்க்க முடிஞ்சது மக்களே. ஆனா கானா வினோத் ஏன் ஃபர்ஸ்ட்ல இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து டாஸ்க் எல்லாம் வந்து தரமா ஆடி இருக்காரு. விஜய் பார்வதி டாஸ்க்ல ஜீரோ. என்ன பொறுத்த வரைக்கும் நேத்து டாஸ்க்ல அந்த நெட் அடுக்கிறதுக்கே அவ்வளவு நேரம் எடுத்துக்கினீங்க. அதுல கேட்டா எனக்கு இடுப்பு வேற வலிக்குது, அதனால தான் என்னால அடுக்க முடியலன்னு வேற ஒரு காரணங்கள்லாம் சாக்கு போக்கெல்லாம் நீங்க எப்படி வந்து கிரியேட் பண்ணுவீங்க அது தெரியும். பட் ஆனா கானா வினோத் வேற மாதிரி கேம் ஆடினாப்புல. இன்னைக்கும் அதே மாதிரி தான். இன்னைக்கு சூப்பர் டிலக்ஸ்ல ஜெயிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா கானா வினோத் மட்டும் தான். மீதி யாருமே, மீதி ரெண்டு ரவுண்ட்லயுமே யாருமே வந்து சூப்பர் டிலக்ஸ்ல ஜெயிக்கவே இல்லை. பிக் பாஸ் டீம் தான் ஜெயிச்சது. சிங்கிளா நின்னு ஜெயிச்சது நம்ம கானா வினோத் மட்டும் தான் மக்களே. அதனாலதான் வந்து மக்கள் வந்து அவருக்கு ஓட்டுகளை போட்டு குவிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம திவாகர் அப்பப்போ கலாய்ச்சி தள்ளுவாரு. இன்னைக்கும் நிறைய விஷயம்லாம் நடந்திருக்கும், சண்டைகள்லாம் வரதான் செய்யும். ஆனா அவர் வந்து திவாகரை கலாய்க்கிறத விடவே இல்லை, இப்ப வரைக்கும் வச்சு செய்யறாப்புல. அதுக்கும் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து அவருக்கும் இருக்காங்க. அதனால இங்க வந்து அதை பார்க்க முடியுது மக்களே. ஏன்னா கானா வினோத் ஃபர்ஸ்ட் வாரல வந்து புலம்பிட்டு இருந்திருப்பாரு, எனக்கு வந்து ஓட்டு போடுவாங்களான்னு தெரியல, உங்களுக்கு இருக்க ஃபேன் பேஸ் மாதிரிலாம் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லுவாரு. அது உண்மைதான். கானா வினோத் வந்து கானா சர்க்கிள்ல ஒரு ஃபேமஸான பர்சன் தான். பட் இந்த சினி ஃபீல்டு, இந்த இண்டஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா அவர் அந்த அளவுக்கு ஃபேமஸ் இல்ல. பட் இருந்தாலும் மக்கள் வந்து ஓட்டுகளை வாரி குவிச்சிட்டு இருக்காங்க கானா வினோத்துக்கு. கானா வினோத்தை யாருமே பீட் பண்ணவே முடியாதுன்றதுதான் மக்களே. ஏன்னா இந்த வாரம் ஓட்டிங்ல அப்படிதான் பார்க்க முடியுது. ஏன்னா கானா வினோத் 1,80,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. நம்ம கமருதீன் தான் செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. அவர் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காருன்னா 72,457 ஓட்டு வாங்கியிருக்காரு, செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. அப்போ பாத்துக்கோங்க எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். 1 லட்சம் ஓட்டு கிட்ட டிஃபரெண்ட் இருக்கு, 1 லட்சம் ஓட்டுக்கு மேல டிஃபரெண்ட் இருக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கும் செகண்ட் பிளேஸ்க்கும். அதாவது கமருதீன் கூட வரமாட்டார் நிறைய பேர் நினைச்சாங்க. அவர் விஜய் பார்வதி விட்டு நவுந்து வந்து ஒரு கேம் ஆடுறாரு. இப்போ ஒரு பாக்கிறதுக்கு ஒரு அளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் தோணுது. விஜய் பார்வதி மறுபடியும் திவாகர் விட ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்க. இப்ப தேர்ட் பிளேஸ்ல யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள். இதை நான் எதிர்பார்க்கல மக்களே. அரோரா வந்து ஓட்டு வராதுன்னு நினைச்சேன். பட் ஆனா அரோராக்கு ஓட்டு போட்டு கூச்சிட்டு இருக்காங்க. 70,300 ஓட்டு. நம்ம கமருதீனுக்கும் அரோராக்கும் மொத்தம் 2,400 ஓட்டு தான் டிஃபரெண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம விஜய் பார்வதி அவர்கள், அவங்க தான் வந்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க. 69,000 ஓட்டு வாங்கி வச்சிருக்காங்க மக்களே. அதாவது நம்ம அரோராக்கும் விஜய் பார்வதிக்கும் 1000 ஓட்டு தான் டிஃபரெண்ட். இருந்தாலும் விஜய் பார்வதிக்கு ஓட்டு வரலன்றதுதான் இங்க நிதர்சனமான உண்மை. அதுக்கு அடுத்தது யாரு இருக்குன்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் பிளேஸ்ல கலையரசன் அவர்கள் தான். கலையரசன் 65,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. விஜய் பார்வதிக்கும் கலையரசனுக்கும் 4,000 ஓட்டு தான் டிஃபரெண்ட்.
கலையரசன் இந்த வீட்டுல வந்ததுல இருந்து ஒரு ப்ரோமோ கண்டென்ட்டும் கொடுத்தது இல்ல. அந்த ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல ஒரு காலை வந்து எட்டி வச்சிருப்பாருல அந்த டெஸ்க்ல, அது மட்டும் தான் ஒரு பண்ணது ப்ரோமோ கண்டென்ட்டா வந்தது. ஆனா விஜய் பார்வதி ஸ்டார்டிங்ல இருந்து ப்ரோமோ கண்டென்ட் வந்தும் எங்க அக்காவை இப்படி விட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்டா ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க எங்க அக்காக்கு? அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுடா, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்ன நிறைய பேர் கேக்குறாங்கடா, என்னடா விஜய் பார்வதிக்கு நீ சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிற, விஜய் பார்வதி எப்ப பார்த்தாலும் ஆப்போசிட்லயே பேசுறேன்ட்டு. மக்கள் வந்து யாருமே விஜய் பார்வதிக்கு ஓட்டு போடலன்றதா இதுல இருந்து பார்க்க முடியுது. இதுக்கு கமெண்ட் செக்ஷன்ல என்ன வந்து முட்டு கொடுக்க போறீங்கன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். கலையரசனுக்கு பாயாசம் இருக்கா, அரோராக்கு இருக்கா, இல்ல விஜய் பார்வதிக்கு இருக்கா? இவங்க 3 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் கம்பல்சரி வெளியே போவாங்கன்னு சொல்லிட்டு என்னோட கெஸ். பட் ஆனா கமருதீனையும் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கீழே இருக்க 4 பேருக்குமே பாத்தீங்கன்னா 5000 ஓட்டு, 2000 ஓட்டு, 1000 ஓட்டு தான் டிஃபரெண்ட் இருக்கு. நம்ம கானா வினோத்துக்கு மட்டும்தான் 2 லட்சம் ஓட்டு கிட்ட வரப்போகுது. மத்தபடி யாருமே வந்து அந்த அளவுக்கு ஓட்டு வாங்கல, எல்லாம் ஈக்குவலா தான் இருக்காங்க. யாரை வேணாலும் தூக்கலாம். கமருதீனை தூக்குனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அப்படியே ஒரு நியூஸ் வந்துட்டு தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. என்னோட கெஸ் கலையரசனா தான் இருக்கும், இல்ல அரோராவை தூக்குவாங்க. இது 2 பேர்ல யாராவது ஒருத்தரா தான் இருக்கும். விஜய் பார்வதி தூக்க மாட்டாங்க. விஜய் பார்வதி தூக்குனா கண்டென்ட்டே இருக்காது. அப்படி யாராவது உருட்டுனாங்கன்னா நம்பாதீங்க. இதுதான் மக்களை இன்னைக்கான ஓட்டிங் அனாலிசிஸ். ஓகேவா? நாளைக்கு வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். அது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care, good night.